ஒரு கட்சி இன்னொரு கட்சிக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது என்று சொன்னால், இந்த அணி தொடர்கிறது, தேர்தலுக்கு பின்னரும் தொடர்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் டெல்லியில் சொன்ன பதில்தான், நாங்கள் கொள்கையில் உறுதியாக இருப்போம் என்கிற அந்த பதில்தான். கூட்டணி என்பது தொகுதி பங்கீட்டின் அடிப்படையில் அல்ல, இடங்களின் எண்ணிக்கை அடிப்படையில் அல்ல, லட்சியத்தின்பால் அடிப்படையில் அமைவதுதான் கூட்டணி. அந்த கூட்டணி தான் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறோம். எதிர்காலத்திலும் தொடர்வோம், எதிர்காலத்திலும் வெற்றியும் பெறுவோம். திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்குவதற்கு முன்பு சுயமரியாதை இயக்கம் தொடங்கி நூற்றாண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. indian கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கி நூற்றாண்டு நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் இயக்கம் தொடங்கி அதனுடைய நூற்றாண்டும் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இதற்கு எதிராக, ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கு எதிராக தொடங்கப்பட்ட கொள்கைக்கு எதிராக, தனிப்பட்ட நபர்களுக்கு அல்ல, கொள்கை ரீதியாக கொள்கைக்கு எதிராக தொடங்கப்பட்ட இயக்கங்கள் தான் சுயமரியாதை இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள். அதனுடைய தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழில் தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை அது கடந்திருக்கிறது. அதற்கு வாழ்த்து சொல்வதற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். நூற்றாண்டு கண்ட indian கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் தலைவர் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கும் முதலில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐம்பத்தி ரெண்டு பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடவில்லை. ஐம்பத்தி ஏழில் போட்டியிட்டது, தேர்தலில் பங்கு பெற்றது, பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அறுபத்தி ரெண்டில் போட்டியிட்டு ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்று எதிர்கட்சியானது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அறுபத்தி ஏழில் ஆட்சியில் அமர்ந்தது. ஒரு தேர்தலில் போட்டியிட்ட பதினைந்து ஆண்டு காலத்தில் பதினைந்து ஐம்பது என்று மாறி ஆட்சி அதிகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அமைந்திருக்கிறது. பலமுறை ஆட்சிக்கு வந்திருக்கிறது, இப்பொழுதும் ஆட்சியில் இருக்கிறது. திராவிட இயக்க ஆய்வாளர் திருநாவுக்கரசு அவர்கள் இன்றைக்கு முரசொலியில் கட்டுரை எழுதியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றை மிகச் சுருக்கமாக எழுதியிருக்கிறார். நாளையும் தொடரும் என்று எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பிடுகிற பொழுது, நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் அல்ல திமுக என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
இதுதான் மிக மிக முக்கியமானது. ஏதோ தொடங்கிய உடனேயே ஒரு பதினைந்து ஆண்டு காலத்தில் ஆட்சிக்கு வந்துவிட்டது என்று அர்த்தமல்ல. அது தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்து பல்வேறு இயக்கங்களை, போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தியது. திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் அண்ணா உள்பட, கலைஞர் உள்பட பலரும் சிறை சென்றார்கள். பல மாதம் கடுங்காவல் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அது விலைவாசி உயர்வுக்கான போராட்டமாக இருக்கலாம், மொழி திணிப்புக்கு எதிராக, இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டமாக இருக்கலாம். இப்படி பல்வேறு போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்திய ஒரு போராட்ட கட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அடிப்படையில் அது படிப்படியாக முன்னேறி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறது. சுயமரியாதை, சமூக நீதி, மாநில உரிமைகள் என்று அது murasu கொட்டி படிப்படியாக அவையெல்லாம் வெற்றி பெற்று வந்திருக்கிறது. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. எல்லோரும் எனக்கு முன்னர் பேசிய thiruma உள்பட எல்லோரும் குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு இது ஒரு முக்கியமான பிரச்சனை. மாண்புமிகு முதலமைச்சர் அமெரிக்கா சென்றார்கள். முதலீட்டாளர்களை சந்தித்து முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து பல நிறுவனங்களை தொடங்கி லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு சென்றார்கள். சென்றுவிட்டு சென்னை திரும்பிய பிறகு விமான நிலையத்திலேயே அடுத்ததாக டெல்லிக்கு செல்ல இருக்கிறேன், பிரதமரை சந்திக்க இருக்கிறேன். எதற்கு? கல்விக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கவில்லை, மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கவில்லை, தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இந்த பிரச்சனையை நேரில் சென்று பிரதமரை சந்தித்து முறையிடுவேன் என்று அமெரிக்கா சென்று திரும்பி வந்த உடனேயே அங்கேயே விமான நிலையத்தில் சொன்னார்கள். நேற்றைய தினம் சென்று வந்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கம் அனைத்து மாநிலங்களுக்குமான அரசாங்கம், ஒரு கட்சிக்குரிய ஆட்சி அல்ல அது. அனைத்து மாநிலங்களையும் சமமாக அது பாவிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை பின்பற்றப்படுகிறது, நீண்ட காலமாக பின்பற்றப்படுகிறது. அவர்கள் தேசிய கல்விக் கொள்கை என்று ஒரு கல்வியை திணிப்பதற்கான அனைத்து முயற்சியும் எடுக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டால் உனக்கு நிதி உண்டு, இல்லை என்றால் கொடுக்க முடியாது என்று ரகசியமாக அல்ல, ஒன்றிய கல்வி அமைச்சர் பகிரங்கமாக தெரிவிக்கிறார். அப்படியானால் ஒன்றிய அரசாங்கத்திற்கு மாநில அரசுகள் அடிமை அரசுகளாக இருக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்க வேண்டும், கேட்கவில்லை என்றால் உனக்கு நிதி கொடுக்க மாட்டேன் என்று ஒரு அகம்பாவத்தோடு இருமாப்போடு ஒரு எதேச்சகரமாக செயல்படக்கூடிய அரசாங்கமாக இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறது. அதனாலதான் இந்த அரசாங்கத்தை பார்த்து சொல்லுகிறோம், இது ஒரு பாசிஸ்ட் அரசாங்கம் என்று.
செந்தில் பாலாஜி விடுதலை குறித்து அமைச்சர் தம்பி உதயநிதி அவர்கள் குறிப்பிட்டார்கள். பாசிசத்தை எதிர்த்து வெற்றி பெற்று விடுதலாகி வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். ஒரு பாசிச நடவடிக்கை அல்ல. கெஜ்ரிவால் ஜாமீனில் வந்தார். வந்தவர் மீது மீண்டும் ஒரு வழக்கை பதிவு செய்து சிறையில் தள்ளினார்கள். சோரனை சிறையில் தள்ளினார்கள். இவர்களெல்லாம் மாநில முதலமைச்சர்கள். ஆக எதிர்கட்சிகளே இல்லாத இந்தியா. முதலில் சொன்னார்கள் congress இல்லாத இந்தியா, இங்கே கழகம் இல்லாத தமிழ்நாடு என்று பேசினார்கள். இப்பொழுது அவருடைய அணுகுமுறை எதிர்கட்சிகளே இல்லாத இந்தியா, அப்படிப்பட்ட இந்தியாவை உருவாக்குவோம் என்கிற இருமாப்போடு அகம்பாவத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒன்றிய அரசாங்கத்தை தான் நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக ஈட்டிமுனையாக நின்று போராடி கொண்டு இருக்கிறது என்பது மறுக்க முடியாத பேர் உண்மையாகும். அதனால்தான் இந்த அணி தொடர்கிறது, மேலும் மேலும் பலம் பெறுகிறது என்பதை தெரிவித்து, கலைஞர் அவர்கள் அவர் அதிகம் படித்த நாவல் என்று ஒன்று இருக்குமேயானால் அது தாய் நாவல். அந்த தாய் நாவலை கலைஞர் உரைநடையில் கவிதை நூலாக வெளியிட்டதையும் நாம் அறிவோம். கலைஞரை கேட்டார்கள், உலகத்தில் நீங்கள் யாரையாவது சந்திக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் யாரை சந்திக்க விரும்புவீர்கள் என்று கேட்ட பொழுது, கியூபாவின் புரட்சி தலைவன் பிடல் காஸ்ட்ரோவை சந்திக்க நான் விரும்புகிறேன் என்று சொன்னார். அவர் நீண்ட நெடுங்காலமாக தொடர்ந்து சொல்லி வந்தது, நான் அண்ணாவை கண்டிருக்காவிட்டால், பெரியாரை கண்டிருக்காவிட்டால் நான் கம்யூனிஸ்ட் ஆகியிருப்பேன் என்பதை ஏதோ வார்த்தை ஜாலத்திற்காக சொன்னதல்ல, மனப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக சொல்லிய செய்தியாகும். அந்த அடிப்படையில் தான் அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு இருந்தால் என்னெல்லாம் செய்யுமோ அத்தகைய மகத்தான பல்வேறு காரியங்களை, சாதனைகளை நிகழ்த்தி காட்டினார் என்பதை பெருமிதத்தோடு சொல்லி, இன்றைக்கு மாநில ஆளுநர்கள் அவர்களுடைய நடவடிக்கைகள் இவையெல்லாம் நமக்கு தெரியும், நான் விவரிக்க விரும்பவில்லை. ஆளுநர்கள் ஆளுநர்களாக நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு மாறாக ஒரு கட்சியினுடைய ஊதுகுழலாக நடந்து கொள்ள முயற்சிப்பதை ஏற்க இயலாது. அதை எதிர்த்து போராட வேண்டி வரும். விடுதலை போராட்ட காலத்தில் வங்கம், கிழக்கு வங்கம், மேற்கு வங்கம் என பிரிக்கப்பட்டது. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் பிரிக்கப்பட்டது.
அதை எதிர்த்து அன்றைக்கு போராட்டங்கள் தீவிரமாக நடைபெற்றன. அந்த கிழக்கு வங்கத்தில் துணைநிலை ஆளுநராக இருந்த ஒருவர் மிக அராஜகமான முறையில் செயல்பட்டார், ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்பட்டார். அவருடைய செயல்பாடை இப்பொழுது வர்ணிப்பதற்கு, எடுத்துச் சொல்வதற்கு எனக்கு நேரம் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் பாலகங்காதர திலகர் சொன்னார், முதலமைச்சரை வைத்துக் கொண்டு சொல்லக்கூடாது, இருந்தாலும் அதிகாரப்பூர்வமான அறிக்கையின் அடிப்படையில் சொல்லுகிறேன், தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த துணைநிலை ஆளுநரை அவன் மண்டையை உடைப்பதற்கு இந்த கிழக்கு வங்கத்தில் இளைஞர்கள் இல்லையா என பகிரங்கமாக எழுதினார். நாங்கள் அப்படி பேச விரும்பவில்லை, வன்முறையை தூண்டவில்லை. மாறாக நேர்மையான முறையில் செயல்பட வேண்டும், ஜனநாயக முறையில் செயல்பட வேண்டும். ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்துவதை அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க கூடாது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாடு ஒரு முற்போக்கான மாநிலம், முற்போக்கு சிந்தனை உள்ள மாநிலம், நல்ல சீர்திருத்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட மாநிலம், பகுத்தறிவை ஏற்றுக்கொண்ட மாநிலம். அப்படிப்பட்ட மாநிலத்தில் இன்றைக்கு மீண்டும் பழைய பஞ்சாங்கத்தை திணிக்கக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. கல்வி நிலையங்களில் மற்ற மற்ற இடங்களில் இவைகளெல்லாம் மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களை மீண்டும் இங்கே ஊதி பெருக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் மூடநம்பிக்கை பழக்க வழக்கங்களுக்கு எதிராக ஒரு தனித்துறையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்க வேண்டும் என அன்போடு வேண்டி கேட்டு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.